தவெகவுக்கு தேர்தல் கமிஷன் விசில் சின்னம் வழங்கிய நிலையில் தமிழக மக்களிடம் அச்சின்னத்தை கொண்டு சேர்க்க அக்கட்சியினர் சந்தோஷமாக விசில் அடித்து வரும் நிலையில் இடியென உத்தரவை போட்டுள்ளது உயர்நீதிமன்றம். ஜனநாயகன் பட வழக்கில் தீர்ப்பு இன்று வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஜனநாயகன் படத்துக்கு உடனடியாக தணிக்கை சான்று வழங்கும்படி சென்சார் போர்டுக்கு தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவிட்டுள்ளது. தனி நீதிபதி உத்தரவை எதிர்த்து சென்சார் போர்டு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வு வழக்கை மீண்டும் தனி நீதிபதி விசாரிக்க உத்தரவிட்டுள்ளது. இப்படத்தில் இராணுவ சின்னங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் மத நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிக்கும் காட்சிகள் இடம்பெற்றிருப்பதாகவும் அந்நிய சக்திகள் நாட்டில் கலவரம் ஏற்படுத்துவது போல காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தீவிரமான புகார் வந்துள்ளதால் படத்தை மறு ஆய்வுக்கு அனுப்ப சென்சார் போர்டு உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சுட்டிக்காட்டிய நீதிபதிகள் தீவிரமான புகார் கூறப்பட்டுள்ள நிலையில் பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் வழங்காமல் பிறப்பித்த உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது என குறிப்பிட்டனர். மேலும் படத்தை மறு ஆய்வுக்கு அனுப்பிய உத்தரவை எதிர்த்து வழக்கில் கோரிக்கையை திருத்தம் செய்து பட நிறுவனம் மனு தாக்கல் செய்யலாம். அந்த மனுவுக்கு சென்சார் போர்டு பதிலளிக்க அவகாசம் வழங்கி தனி நீதிபதி உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். இந்த ஜனநாயகன் பட பிரச்சனைக்கு காரணமான கடிதம் என குறிப்பிட்டு செய்திகள் உலா வருகின்றன. ஜனநாயகன் படம் ஒரிஜினல் ரிலீஸ் தேதியில் வெளியிடப்பட திட்டமிட்டிருந்த போது தணிக்கை குழு இப்படத்தை பார்த்து ஆய்வு செய்தது. அப்போது அந்த தணிக்கை குழுவில் இருக்கும் ஒருவர் மட்டும் தனது கருத்து கேட்கப்படவில்லை என்று புகார் அளித்து படத்தை மறு தணிக்கை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இதனால் தணிக்கை குழுவால் சென்சார் சான்றிதழ் வழங்க முடியாமல் போனது. தற்போது அந்த புகார் அளித்த நபரின் கடிதம் வெளியாகி இருக்கின்றது. அகில இந்திய அளவில் வெளியாக உள்ள ஜனநாயகன் திரைப்படம் உரிய நடைமுறைகளை பின்பற்றாமல் சென்னையில் உள்ள தேர்வுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதை அறிந்தேன். படத்தில் இராணுவம் தொடர்பான பல குறிப்புகள் உள்ளன. ஆனால் இந்த சிக்கல்களை தீர்க்க தேர்வுக்குழுவில் எந்த பாதுகாப்பு நிபுணரும் சேர்க்கப்படவில்லை. திரைப்படத்தின் பரிசீலனையின் போது நடைமுறை சிக்கல்கள் உள்ளன. இது சினிமாட்டோகிராஃப் சட்டம் மற்றும் விதிகளின் கடுமையான மீறலாகும். நான் ஒரு ஏ பி எம் உறுப்பினர் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அந்த படத்தை பார்த்தேன். ஆனால் திரைப்படத்தின் பரிசீலனையின் போது எனது ஆட்சேபனைகள் கருத்தில் கொள்ளப்படவில்லை. எனவே இந்த நடைமுறையில் தலையிட்டு திரைப்படத்தை மீண்டும் மறுபரிசீலனை செய்ய தகுந்த அதிகாரிக்கு உத்தரவிடுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ளது என்று அக்கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த புகார் கடிதம்தான் தற்போது தணிக்கை குழு சென்சார் சான்றிதழ் கொடுக்க முடியாததற்கு காரணமாகவும் படத்தை ரிலீஸ் செய்ய முடியாமைக்கு காரணமாகவும் இருக்கிறது என சொல்லப்படுகிறது. இதனால் ரசிகர்களும் செம அப்செட்டில் இருக்கின்றனர். விசில் அடிச்சு அலப்பறை கொடுத்து வரும் வேளையில் இப்படி எங்க தலைவர் படத்துக்கு சங்கு ஊதிட்டீங்களேன்னு புலம்புகிறார்கள்.